நமக்கெல்லாம் தெரிஞ்சு போலீஸுக்கு இந்த துப்பாக்கி, லத்தி இதையெல்லாம் தானே ஆயுதமா கொடுத்துருக்காங்க. அதுவும் தற்காப்புக்காகத்தான். அவங்க இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டு டான்ஸ் ஆடுறதுக்கெல்லாம் கொடுக்கல. அதான் உண்மை. தற்காப்புக்காக லத்தி, அதுக்கப்புறம் துப்பாக்கி எல்லாம் விதவிதமா ரைஃபிளோ இல்லை பிஸ்டலோ அது வந்து அந்த போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்கு. ஆனா எனக்கு தமிழ்நாட்டுல மட்டும் ஸ்பெஷலா சிகரெட்டையே வெப்பனா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்னு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க போல சார். இப்போ அந்த அஜித்குமார் இருக்காப்புல இல்ல, கையில 3 இடத்துல சிகரெட்டு சூடு இருக்கான். என்னென்ன கிடைக்குதோ, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்ற மாதிரி சின்சியரான போலீஸுக்கு சிகரெட்டும் ஆயுதம். எங்களுக்கு தேவை அவங்க வாயிலிருந்து உண்மை வரணும், அதுக்கு நீ என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுப்பாங்க போல. இன்னும் போற போக்குல பீர் பாட்டிலு, அப்புறம் இன்னும் என்னென்ன கையில இந்த தீனா படத்துல விதவிதமா வச்சிருப்பாப்புல இல்ல, எல்லாத்தையும் எடுத்து உள்ள சொருகிக்கிட்டு என்கொயரிக்கு கிளம்பி போவாங்க போல. மனுஷனா கூட அந்த அஜித்குமாரை மதிக்கலன்றதுதான் சார். மிருகத்தை விட மோசமா அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடமும் ரணமா யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த 2 நாளும் அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா நொந்து வெந்து உசுர விட்டுருக்கான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு சார். அது செத்ததுக்கு அப்புறம் அந்த அஜித்குமாரை அறுத்து பண்ணது. ஆனா உயிரோட இருக்கிறப்பயே அவங்க ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. 5 பேருமா கூட்டு சேர்ந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் அப்படித்தான் சார் இருக்கு. நியாயமா பார்த்தா இதுக்கெல்லாம் விசாரணைக்கே தேவை கிடையாது. நேரா அவங்கள வந்து இடைநீக்கம்ல டிஸ்மிஸ் பண்ணிட்டு ஆளுகளுக்கு சாகுற வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே போட்டு சாவச்சு. அவன் பொண்டாட்டி பிள்ளைனா வெளியில உட்காந்து போராடட்டும், தப்பே கிடையாது. அவங்களும் சாகுற வரைக்கும் போராட்டம் அப்படிதான் சார் இருக்கு. அந்த ரிப்போர்ட்டு உண்மை நீதிபதி அந்த ரிப்போர்ட்டு அன்னைக்கு நீதிபதி கேட்குறப்ப அந்த ரிப்போர்ட் அவர் கையில இல்லை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வாங்குறான்னு இன்னைக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட உடம்புல வெளியில 50 இடங்கள்ல காயம். இவங்க எஃப்ஐஆர் எப்படி எழுதுனாங்க, அஜித்குமார் எப்படி செத்து போனான்ட்டு வலிப்பு வந்து வலிக்கு விழுந்து வலிப்பு வந்து செத்து போயிட்டான். மற்றபடி எங்க மேல எல்லாம் எந்த குறையுமே இல்லை, நாங்க பூ மாதிரி பார்த்துக்கிட்டோன்னு பேசினாங்க இல்ல. 50 இடங்கள்ல வெளிக்காயமா. அதுல 12 இடங்கள்ல சிராய்ப்பு. சிராய்ப்புனா தர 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 தரன்னு அவனை பிடிச்சி இழுத்துட்டு போறது. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் நல்ல வெயிட்டான பொருளை வச்சு அவனை போட்டு நொங்கு நொங்கு நொங்குறது. வெயிட்டான பொருள் அப்படி அடிச்சாத்தான் இந்த மாதிரியான காயங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்ல சொல்றாங்க, நம்ம சொல்லல. நல்ல நீல கம்பி இருக்குல்ல, கம்பி, அந்த கம்பை எடுத்து வயிற்றுல குத்தி இருக்காங்கன்றா. அது எந்த வயிறுன்னு தெரியல, ஏன்னா இதுக்கு கீழே எல்லாமே வயிறு தான், கீழே வரைக்கும் கால் பிரியிற வரைக்கும் அது வயிறு தான். மேல் வயிறுல குத்துனாங்களா, நடு வயிறுல குத்துனாங்களா, இல்லை அடி வயிறுல குத்துனாங்களா? அடி வயிறுனா எங்கேன்னு தெரியும்ல, அவங்க குறிபார்த்து குத்துவாங்க. ஏன்னா 5 பேர் இருக்காங்க, ஆளுக்கு ஒரு பக்கமாக காலை உரிச்சுக்கிட்டு மார்க் பண்ணி அடிச்சிருப்பாங்க, இங்க அட்றா அப்படின்ட்டு நல்ல கம்பு எடுத்து குத்து குத்துன்னு குத்திருக்காங்க. உடம்புல பல இடங்கள்ல கண்ணி போயிருக்கான். கண்ணி போயிருக்கான் என்ன தெரியுமா, இந்த ரத்த கட்டும்பாங்கல்ல, அது ஒரே இடத்துல தொடர்ந்து அவனை அடி அடின்னு அடிக்கிறப்ப அந்த இடத்துல அந்த கண்ணி பல இடங்கள்ல கண்ணி போயிருக்கு. அதான் ஒரே இடத்துல அடிக்கிறப்ப அந்த இடம் கண்ணி போச்சுன்னு அவங்களுக்கு தெரியும். உடனே இடத்த ஷிஃப்ட் பண்ணி அடுத்த இடத்துக்கு போயிருக்காங்க. வாங்க மார்க் இங்க வாங்க, இந்த இடத்துல அடிப்போம். சார் 2 நாளா அவன் கடைசி வரைக்கும் அவன் உசுறு கொஞ்சம் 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 கொஞ்சமா போயிருக்கு. இந்த மண்டை இருக்குல்ல, மண்டை, பின்மண்டை கபால், அதுல அட்டி அட்டின்னு அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூளைக்கு உள்ளே இருந்து ரத்த கசிவு வந்திருக்கு. மூளைக்கு உள்ள. சரி, மண்டையில அடிச்சாங்க, மூளைக்கு உள்ள ரத்த கசிவு, ஆல் ஓகே. இதயத்துல ரத்த கசிவு சார், இதயத்துக்கு உள்ள 2 இடத்துல ரத்த கசிவு. இது எதனால வரும்னு ஜென்ரலா சொல்றாங்கன்னா, வெறும் அடிச்சதுனாலயோ குத்துறதுனாலயோ வராது, படுக்க போட்டு நெஞ்சில ஏறி மிதிச்சா வரும்ன்றாங்க. கடைசி வரைக்கும் அவன் எவ்வளவு துடுதுடுத்து செத்து போயிருப்பான், ஒவ்வொரு அடிக்கும் துடுதுடுத்து செத்து போயிருப்பான் கடைசியில உயிர் பிரிகிற வரைக்கும். இவங்க தான் நம்ம நண்பர்கள், காவல்துறை நம்ம நண்பர்கள். விசாரிக்க சொல்லியிருக்கலாம். இப்போ அந்த பொம்பளைங்க, அந்த வீட்டு பொம்பளைங்க இறங்கி போராடுறாங்க, எங்க புருஷங்க என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க விசாரிக்க சொன்னதுனால தானே நாங்கள் விசாரிச்சோம். இப்படியெல்லாம் விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இல்லை இப்படித்தான் எப்பயுமே விசாரிங்கன்னு சொன்னாலே இதுக்கு பேர் இதுதான் அர்த்தமா? இல்லாதவன்னா நமக்கு அவ்வளவு ஈஸியா போச்சு இல்லை.
என்ன வேணாலும் செய்யலாம், எவ்வளோ வேணாலும் அடிக்கலாம், ஒரு பய வாயை திறக்க முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா திறந்தா அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த அஜித்குமார் செத்து போயிட்டான்னு சொல்லி முக்கிய சாட்சியா ஒருத்தர் இருக்கான் தெரியுமா, வீடியோ எடுத்தவன் பக்கத்துல இருந்து பார்த்தா அவங்கெல்லாம் உசுருக்கு பயந்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்போ சார் எங்களை இவங்க என்ன வேணாலும் செய்யலாம், இவங்க அப்பேற்பட்ட ஆளுங்க. ஏன்னா இவங்க அத்தனை பேருக்கும் போலீஸ் சகவாசத்தை விட ரவுடி பயல்கள் சகவாசம் தான் ஜாஸ்தி. அவங்க எங்களை சுட்டு போடு. இன்னைக்கு ஒரு வழக்குல கொலையான ஆளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அளவுக்கு யாருக்கிட்ட இருந்து, போலீஸ்கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அளவுக்கு நிலைமை அவ்வளவு கொண்டாடுற அளவு பெருமையா இருக்குப்பா. பரவாயில்ல, அந்த பாதுகாப்பையாவது கொடுக்குறாங்க. ஆனா எத்தனை நாளைக்கு கொடுப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். கேஸு முடிகிற வரைக்கும் ஒரு 2 வருஷம், 2 வருஷத்துக்கு அப்புறம் கேஸ் அவங்களுக்கு எகைன்ஸ்டா கண்டிப்பா தீர்ப்பாரு. அந்த 5 பேருக்கு எகைன்ஸ்டா கண்டிப்பா தீர்ப்பாங்க. ஆனா அந்த 5 பேர் மட்டும் இந்த கேஸ்ல சம்பந்தப்படலை. அவங்க கடைநிலை ஊழியர்கள், கடைசியில இருக்கிறவங்க. ஆனா இந்த சம்பவத்தை செய்ய சொல்லி, இந்த சம்பவத்தை கச்சிதமா முடிக்க சொல்லி செஞ்சதெல்லாம் யார்? அவங்களையெல்லாம் என்ன பண்ண போறாங்க? அவங்கள பிடிப்பாங்களா? மாட்டாங்க.